மகிழ்வித்த மகள் பெண்களால் பெண்களுக்காக பெண்களை உருவாக்கிய தளம் மகிழ்வித்த மகள் குழுவிலிருந்து இந்த மாதிரி யார் கூட பேசுகிறோமா. ஸோ இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, நம்மளோட டீமில் நியூ இயரோட ஒரு சேலஞ்ச் நம்ம வச்சிருந்தோம். ஸோ டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கடைசி அந்த ஒரு மாதம் நம்ம என்ன பண்ணோம்னா, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமையாக சேமிப்பால் வென்றவர்கள்னு ஒரு விருது கொடுக்கறதுக்காக நம்ம என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமையும் வியாழக்கிழமையும் நம்ம டீமில் எமர்ஜென்சி ஃபண்டு சேவ் பண்ணுவோம் இல்லையா? அந்த எமர்ஜென்சி ஃபண்டை ஏதோ ஒரு ஆசை, உங்களுக்கு ஏதோ ஒரு ட்ரீம் இருக்கலாம், அந்த ட்ரீமை நீங்கள் உங்கள் கடவுள்கிட்ட கேட்டுற ஒரு ஒரு ப்ரேயராக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த ஒவ்வொரு டைம் டியூஸ்டே அண்ட் தேர்ஸ்டே நீங்கள் பணம் அனுப்பும் போதுமே ப்ரேயர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும், அனுப்புங்க அப்படின்னு நாங்கள் சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஏழு வாரம் தொடர்ச்சியாக யார் யாரெல்லாம் சேவ் பண்ணியிருந்தீங்களோ அவங்களுக்கு ஸ்பின் பண்ணி அவங்களுக்கு சேமிப்பால் வென்றவர்கள்னு விருது கொடுத்துருந்தோம். அதில் எல்லாருக்குமே கிஃப்ட்ஸ் ஒன் பை ஒன்னாக வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அவங்களுக்கான சாரி ஃபார் the delay, நடுவில் பொங்கல் ஃபங்க்ஷன்ஸ், அது நிறையா நம்ம டீமோட ஒர்க்ஸ், நிறைய ஃபினான்ஷியல் ஒர்க்ஸ் இருந்தனால கொஞ்சம் வந்து உங்களுக்கு சர்வர் ஆக்சுவலாக நமக்கு வந்து அந்த ஹோல்சேலில் கொடுக்குற அந்த மார்க்கெட்டரும் கொஞ்சம் அவைலபிளாக இல்லை. ஒரு ஒன் வீக் நம்ம ஆர்டர் கொடுத்ததுக்கப்புறம் அவங்க ஒன் வீக் கொஞ்சம் அவைலபிளாக போயிட்டாங்க. அதனால கொஞ்சம் டிலேவாக தான் நமக்கு ப்ராடக்ட் வந்துச்சு. அதில் நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி கஸ்டமைஸ்டாக நீங்கள் ஆசைப்பட்டவங்களோட ஃபோட்டோ இருக்கிற மாதிரி ஒரு பிங்கி உண்டியல் அவங்க எல்லாருக்குமே வந்து கொடுத்துருப்போம்னு நினைக்கிறேன். உங்கள் வீட்டில் உள்ளவங்களோட ஃபோட்டோ போட்ட மாதிரி. ஸோ அது உங்கள் வீடை தேடி வந்திருக்கும். நிறைய பேருக்கு வந்துட்டுருக்கு. அட் the same time இன்னும் ஆக்சுவலாக நேற்று நிறைய பேருக்கு வந்திருக்கு, அவங்களோட மட்டும் ஷேர் பண்ணுறேன். பட் அப்கமிங் டேஸில் இன்னும் நிறைய பேருக்கு வர வேண்டியது இருக்குது. ஸோ அவங்க எல்லாருக்கும் சரி. ஸோ எப்போவுமே நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னால் பணம் சம்பாதிக்கிறது மட்டும்தான் வாழ்க்கைன்னு கிடையவே கிடையாது. பணம் சம்பாதிக்கிற எல்லாருமே ஜெயிச்சிட்டாங்களா அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லலாம், ஹார்ட் ஒர்க் போடுறவங்க தான் ஜெயிக்கிறாங்க. ஹார்ட் ஒர்க்னா மீன்ஸ் என்ன, இப்போ நினைக்கலாம் ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டால் சம்பாதிக்க முடியுமோ அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க இல்லையா? ஊரில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம வந்து ஒரு கொத்தனார் வேலை செய்கிறாங்க, இல்லைனா ஒரு வீடு க ஒரு கட்டுறாங்க இல்லையா, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கில் ஒர்க் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே அதிகமான பாரத்தை சுமந்து அதிக நேரம் வேலை பார்ப்பாங்க. அவங்களோட வருமானம் ரொம்ப சொற்பமாக இருக்கும். ஆனால் ஒரு பெரிய ஏசி காரில் இறங்கி வந்து போகிறவங்க அவங்க வந்து லட்சத்தில் மேலே சம்பாதிச்சிட்டு இருப்பாங்க. அப்போ ரெண்டு பேருக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, இவங்க கம்மியான டைம் தான் ஒர்க் பண்ணுவாங்க, இந்த டைம் தான் ஒர்க் பண்ணுவாங்க, இவங்க எல்லா டைமும் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. பட் ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. ஏன்னா இவங்களுக்கு சம்பாதிக்கிற பணத்தை அன்னன்னைக்கு எடுத்துகிட்டு போய் செலவு பண்ணுற பழக்கம் இருக்கும். அவங்களுக்கு சம்பாதிக்கிறது வாரத்தில் அஞ்சு நாள் சம்பாதிச்சா கூட பரவாயில்ல, மீதி ரெண்டு நாள் லீவ் எடுத்து உட்காந்து யோசிப்பாங்க, இந்த பணத்தை எப்படிலாம் சேமிக்கலாம், எப்படிலாம் முதலீடு பண்ணலாம்னு யோசிப்பாங்க. அது பற்றின சரியான நாலேஜ் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சர்க்கிள்ஸோட அவங்க இருப்பாங்க. அவங்கள சுற்றி ஃபினான்ஷியல் பார்க்கறதுக்காகவே சில மெம்பர்ஸ் இருப்பாங்க. அவங்களுடைய வருமானத்தில் ஒரு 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 குறிப்பிட்ட பகுதியை சேமிக்க ஆரம்பிச்சு அவங்க வாழ்க்கையில் வந்து லட்சாதிபதியாக மாறுவாங்க. நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் உங்களுக்கு ஃபினான்ஷியல் பற்றின புரிதல் இல்லாத பட்சத்தில் உங்களோட வாழ்க்கையில் ஜெயிக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ ஃபர்ஸ்ட் உங்களோட வாழ்க்கையை நீங்கள் வீட்டில் இருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, முதல்ல டெய்லி ஒரு வாரத்தில் ஒரு ரெண்டு கிழமை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் டியூஸ்டே அண்ட் தேர்ஸ்டே நான் சொல்கிறேன். பட் உங்களுக்கு பிடிச்ச டேவாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய பர்த்டேவாக இருக்கலாம், உங்களோட ஆனிவர்சரியாக இருக்கலாம். உங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க இருந்தால் ரெண்டு குழந்தைங்க என்ன கிழமை பிறந்ததுன்னு யோசிச்சுக்கோங்க. இப்போ டியூஸ்டே அன்னைக்கு ஒரு குழந்தை பிறந்தது, இல்லை ஃப்ரைடே அன்னைக்கு ஒரு குழந்தை பிறந்தா அந்த குழந்தைக்கு அவங்க பேர் போட்ட மாதிரி ஒரு உண்டியலோ இல்லை ஒரு குட்டி பாக்ஸோ வாங்கி கொடுத்துருங்க. நீ ஃப்ரைடே அன்னைக்கு பிறந்த ஒவ்வொரு ஃப்ரைடே அன்னைக்கும் நீ கண்டிப்பாக ஒரு அஞ்சு ரூபாயோ இல்லை பத்து ரூபாயோ போடணும் குழந்தைக்கு பழக்கப்படுத்துங்க. ஏன்னா நம்ம டீமில் மகாராஜா மகாராணி சேமிப்பு திட்டத்தில் நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்தந்த குழந்தைங்க அவங்கவங்களோட பர்த்டே கேக் வாங்குறது கூட அவங்க தான் சேமிச்சு வாங்குறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது மகாராஜா மகாராணி சேமிப்பு திட்டத்தில் உள்ள சின்ன சின்ன குழந்தைங்க கூட அவங்க அப்பா அம்மாவுக்கு வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு அப்பாவுக்கு கிஃப்ட் கொடுக்கணுன்றதுக்காக ஒரு பொண்ணு வாங்கியிருந்தாங்க. சிங்கிள் மாமா இருக்கிற அம்மாவுக்கு நான் பர்த்டேக்கு வந்து கேக் வாங்கி தரணும்னு நினச்ச ஒரு குழந்தை. இந்த மாதிரி நிறைய நிறைய சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு குட்டி குழந்தைங்களே மகிழ்வித்த மகள் டீமில் மழலை செல்வங்களாக இருக்கிற அவங்களே சேமிக்க ஆரம்பிக்கும் போது அவங்கள வழி நடத்தி கொண்டு போக போகிற ஒரு பெரிய பொறுப்பை கடவுள் உங்களுக்கு கொடுத்துருக்காரு. ஒரு பெற்றோராக இருந்து நீங்கள் சேமிக்கல அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட லைஃப்பை பார்த்து தான் பிள்ளைங்க வளர போகிறாங்க. நீங்கள் சேமிக்க ஆரம்பிங்க, உங்களை பார்த்து அந்த குழந்தைங்க வளர ஆரம்பிக்கும். வாழ்க்கையில் சேமிக்க தெரிஞ்சிட்டாலே வாழ்க்கையில் நிறைய நிறைய பிரச்சனை வரும். ஒரு பேக்கப் நம்மகிட்ட ஃபண்ட் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அந்த பிள்ளைங்க கற்றுப்பாங்க. ஸோ அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அழகான பாடத்தை நீங்கள் சொல்லி கொடுக்காமலே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் வாழ்ந்து காட்டணும். சேமிக்க ஆரம்பிங்க. இங்கே தான் இல்லை, நான் நிறைய ஆப்ஷன் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஆர்டியாக இருக்கலாம், இல்லை எஸ் எஸ்ஐபியாக இருக்கலாம், இல்லைனா நிறைய நியர்பையில் உள்ள போஸ்ட் ஆஃபீஸாக இருக்கலாம், வீட்டில் ஒரு உண்டியலாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் சேமிச்சு நான் பத்து வருஷம் இருபது வருஷம் கழிச்சு வாங்குறதா ஒரு சக்ஸஸ் நினச்சிட்டு இருக்கீங்க. பட் அப்படி கிடையவே கிடையாது. மந்த்லி ஒன்ஸ் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து மூணு பேர் சேர்ந்து சேவ் பண்ணுறீங்களா, அதுலேருந்து வர மணியில் ஏதாவது ஒரு ப்ராடக்ட், வீட்டுக்கு தேவையான ஒரு உபயோகப் பொருட்கள் வாங்கலாம் இல்லையா? நான் நம்ம டீமில் நான் சொல்லியிருப்பேன் டூ நைன்டி நைனுக்கு ப்ராடக்ட் கொடுக்குறோம், இல்லைன்னா த்ரீ நைன்டி நைனுக்கு, ஃபோர் நைன்டி நைனுக்கு, ஒன் டபுள் நைனுக்குன்னு சொல்லிட்டு நிறைய ப்ராடக்ட்ஸ் நம்ம டீம்லேருந்து நம்ம கொடுப்போம். அதே மாதிரி நம்ம டீம்லேயே கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை நிறைய ஆன்லைன் பிளாட்ஃபார்மில், இல்லை பக்கத்தில் உள்ள ஷாப்பில் ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு நீங்கள் என்ன பண்ணுவோம், உங்களுக்கு தேவையான பொருட்கள் நீங்கள் வாங்கும்போது அந்த பொருளை பார்க்குற ஒவ்வொரு நிமிஷமும் அந்த குழந்தைக்கு தெரியும் நம்ம சேமித்து இந்த பொருளை வாங்கியிருக்கோம் அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். அட் the same time இந்த பொருளை சேதமாக்கக்கூடாது. ஏன்னா நம்ம ஒவ்வொரு நாளும் அஞ்சு அஞ்சு ரூபாயை சேர்த்து வாங்கின ஒரு பொருளை இந்த பொருளை நம்ம தேவையில்லாமல் செலவு பண்ணக்கூடாது, இல்லை அந்த பொருளை வந்து டேமேஜ் பண்ணக்கூடாது, அதை பத்திரமா பார்த்துக்கணுங்கிற எண்ணமும் கூடவே வந்துடும். ஏன்னா அந்த குழந்தை தான் வந்து அதை அதை வந்து உருவாக்குச்சு. அப்படிங்கிறப்போ அதோட வழி எனக்கு தெரியும். உடஞ்சிருச்சா திரும்ப ஒரு மாதம் சேமிச்சாதான் இந்த பொருளை வாங்க முடியும் அப்படிங்கிற எண்ணம் அந்த குழந்தைக்கு வரும். நிறைய பாடத்தை வாழ்க்கை மூலமாக வாழ்ந்து காட்டி உங்கள் குழந்தைங்களுக்கு புரிய வைங்க. கண்டிப்பாக இந்த உண்டியல் பார்க்கும்போது கண்டிப்பாக உங்கள் குழந்தை வந்து ஹாப்பியாக இருக்கும். அம்மா வந்து ஏழு வாரம் சேவ் பண்ணியிருக்காங்க, அதனால அம்மாவுக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்துருக்காங்க, நம்மளும் சேவ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பழக்கத்தை உருவாக்குங்க. நீங்கள் வாழ்ந்து காட்டுங்க, உங்கள் குழந்தைங்களோட வாழ்க்கை ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். So wish you all the best and have a nice day. I am so happy to share this. Thank you so much once again.